கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய கேப்டன் vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ காலமாயிருக்காரு. எந்த ஒரு விஷயத்தையே தாங்க முடியாத நிலையில vijayakanth அவர்கள் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் பட்ட மரண வேதனைகளும் வலியால தாங்க முடியாம கத்தி இருக்கிற விஷயங்களும் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாருடைய மனசையுமே நொறுக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே கண்ணீரையும் வர வச்சிருக்கு. தமிழ் சினிமாவுல வெள்ளையா இருந்தாதான் நடிகராக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை உடைச்சு கருப்பா இருக்கிறவனும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் கொண்ட ஒரு நடிகர் தான் vijayakanth அவர்கள். சினிமா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு நல்ல மனிதராகவும் ஒரு நல்ல தலைவராகவும் இருந்திருக்காரு. ஒரு மனிதனை சக மனிதனா மதிக்கக்கூடிய vijayakanth அவர்கள் தான் அரசியலில் ஈடுபடுத்தி கொண்டு யாருமே செய்ய முடியாத ஏகப்பட்ட நல உதவிகளை செஞ்சிருக்காரு. தனக்கு என்ன சாப்பாடோ அதையும் மற்றவங்களுக்கு கொடுக்க சொல்லி சாப்பாடு விஷயத்துல மிகப்பெரிய பேர் எடுத்திருக்காரு. vijayakanth அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி vijayakanth அவர்கள் ஒவ்வொரு சிகிச்சைக்கு செல்லும் போதும் மரண வலிகளை அனுபவிச்சிருக்காரு. அவருடைய உடல்ல ஏகப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறதுனால பல்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கேயும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில சென்னையிலையும் தன்னுடைய உடல்நிலைக்கு சிகிச்சை பெற்று வந்தாரு. ஒவ்வொரு தடவை மருத்துவமனைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போதும் வாயால சொல்ல முடியாத அளவுக்கு பல்வேறு கஷ்டங்களையும் வலிகளையும் அனுபவிச்சிருக்காரு. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நேற்றைய முன்தினம் மருத்துவமனையில அனுமதிக்கும் போது மோசமான நிலையில இருந்ததா சொல்லப்படுது. அவருக்கு எந்த ஒரு சிகிச்சையும் பலனளிக்காம இறுதி கட்டமா தலை சிறந்த உயிர்காக்கும் சிகிச்சைகளை அளிச்சிருக்காங்க. தொடர்ந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர்காக்கும் கருவியான செயற்கை சுவாச கருவிகள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருக்கு. இதுல நேற்றைய முன்தினத்துல இருந்தே அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சிகிச்சைகளும் அவருக்கு மரண வலியை கொடுத்திருக்கு. ஒவ்வொரு தடவையும் அவருக்கு ஊசி போடும்போது சிறுபிள்ளை போல வலி தாங்க முடியாம கத்தியிருக்காரு. அவருக்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர்களே அவர் மேல இருக்கிற பற்று காரணமா கண் கலங்கியும் பயத்தோடையும் அவருக்கு சிகிச்சை அளிச்சிருக்காங்க. இதுல தீவிர சிகிச்சையின் போது vijayakanth அவர்கள் பற்ற கஷ்டத்தை பார்க்க முடியாம அவருடைய குடும்பத்தார்களும் மருத்துவர்களும் வெளியே வந்து கண் கலங்கி அழுதுருக்காங்க. அந்த அளவுக்கு மருத்துவமனையில சிகிச்சையின் போது நடிகர் vijayakanth அவர்கள் பல்வேறு வலிகளையும் பல்வேறு வேதனைகளையும் அனுபவிச்சிருக்காரு. ஒரு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்திகளானது எல்லாருக்குமே கண்ணீரா வர வச்சிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.